Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டு வரக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக நன்றி. இந்த நிகழ்ச்சி எங்களுக்காக ஏற்பாடு செய்த vendhar T V நிர்வாகத்தினர்களுக்கும், பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், டெக்னீஷியன்களுக்கும், டைரக்டர்களுக்கும் மற்ற அனைவருக்கும், கோடான கோடி ரசிக பெருமன்றங்களுக்கும், லட்சக்கணக்கான உங்களுடைய பேராதரவு மிக மகிழ்ச்சியும் நன்றிகளும். இந்த வாரம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் நல்வாழ்த்துக்கள். மார்கழி பதினஞ்சு முதல் மார்கழி இருபத்தி ஒன்று வரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களை வார பலன்களை பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக இந்த புத்தாண்டு பலனை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறீர்கள். அதில் இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு ஒரு தீபத்திற்கு என்ன மகிமைன்னு அது எல்லா கோயிலையும் எழுதியிருப்பாங்க. தீபம் இந்து சமுதாயத்தின், இந்து குடும்பத்தின் தத்துவம். தீபம் இல்லாத ஒரு சாமி கும்பிடுதல் என்பது வேஸ்ட். கற்பூர தீபமாகட்டும், எண்ணெய் தீபமாகட்டும், நெய் தீபமாகட்டும், ஏதாவது ஒரு தீபம், நெருப்பு அந்த இடத்தில் மிக முக்கியம். பஞ்சபூதத்தில் நெருப்புக்கு அவ்வளோ முக்கியம். அதனால தான் தீ தீபம். தீப ஒளி பூஜையில் பிரகாசத்தை ஏற்படுத்துவதோடு மனதை தெளிவுபடுத்தும். அதனால தான் அதில் அகல் தீபத்துக்கு ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஐம்பொன் தீபம் ரொம்ப நல்லது. ஐம்பொன்னா பஞ்சலோகத்தினுடைய அமைப்பில் அஞ்சு பொண்ணும் சேர்ந்து விடும். அதில் அந்த மாதிரி விளக்கெல்லாம் இன்றைக்கும் உண்டு, கிடைக்கும். அந்த மாதிரி அந்த தீப ஒளி வந்து ரொம்ப ச நல்லது கொடுக்கும். அதில் நிறைய இருக்குது. எளிமையாக ஒத்தப்படையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அது வந்து பிரமாதத்தை கொடுக்கும். அதில் லாபம் நஷ்டம் லாபம்னு கொண்டு வரணும். லாபத்தில் ஏற்றுவது தான் விசேஷம், மறந்துடாதீங்க. அதில் ஒரு ஒரு தீபத்துக்கும் ஒரு மகிமை என்பதை போல் ஒத்த தீபத்துக்கே அவ்வளோ மகிமை. மூன்று அஞ்சு ஏழெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக ஏற்றலாம். கோயிலில் ஏற்றுறது விசேஷம். வீடுகளில் ஒரு அஞ்சு அகல் தீபம் ஏற்றிருங்க போதும். இல்லைன்னா அஞ்சு அஞ்சு விளக்கு எரியணும் காமாட்சி விளக்குலேருந்து மொத்தம். அந்த கணக்கு இல்லைன்னா காமாட்சி விளக்கு ரெண்டு குத்து விளக்கு.
அது அற்புதத்தை கொடுக்கும். புரியுதா உங்களுக்கு? பெரிய பலத்தை கொடுக்கும். ஒரு தீபம் ஏற்ற மன அமைதி கிட்டும். மூன்று தீபம் ஏற்ற கல்வி அறிவு உண்டாகுமா. இதெல்லாம் கோயிலில். ஒம்பது தீபம் ஏற்ற நவகிரக தோஷம் நீங்கும். எப்படி கொண்டு வராங்க பாருங்க. பன்னெண்டு தீபம் ஏற்ற ஜென்மராசி தோஷம் நீங்குமா. பதினெட்டு தீபம் ஏற்ற திருமணம் கைகூடும். இந்த திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி கோயிலில் போய் ஏற்றணும். இருபத்தேழு தீ தீபம் ஏற்ற நவகிரக தோஷம் நீங்கும். எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிடும்ன்றாங்க. நாற்பத்தெட்டு தீபம் ஏற்ற தீராத நோய் தீருமா. நூற்றி எட்டு தீபம் ஏற்ற நினைத்த காரியம் கை கொடுக்குமா. நூற்றி எட்டுன்னா நீங்கள் தான் ஏற்றணும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஏற்றலாம். அதுதான் நம்ம ஆளுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இவ்வளோ தீபம் நான் எப்படி ஏற்றுறது? எல்லோரும் உங்கள் சொந்தக்காரங்க ஃபேமிலியெல்லாம் ஏற்று மொத்தமாக கணக்கு போட்டு ஏற்றணும். நீங்கள் தான் ஏற்றுனா சாமி கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் அந்த பலன். ஐநூற்றி நாலு தீபம் ஏற்ற கடன் தொல்லை தீருமா. எப்படிப்பட்ட கணக்கு கொண்டு வராங்க பாரு. ஆயிரத்தெட்டு தீபம் ஏற்ற அத்தனி அஷ்டலட்சுமி கடாட்சம் சந்தான பாக்கியம் அத்தனி பாக்கியமும் கிடைக்குமா. இதெல்லாம் தீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கங்கள். நமக்கு இதுக்கெல்லாம் சரி வராதுன்னா ஒரு தீபம் ஏற்றுங்க, உங்களை யாரும் குறை சொல்லலை. சுத்தமான தீபம் சுத்தமான அகல்ல ஏற்றுங்க. அதாவது ஒவ்வொருத்தராக நீங்கள் ஒரு ஒரு வாட்டி ஏற்றுறத கணக்கு வச்சிங்கன்னா கூட போதும். மந்திரங்கள் லட்சத்தி எட்டு முறை சொல்லணும்னா ஒரே டைமில் உட்காந்து சொல்ல முடியுமா? அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாள் சொல்கிறது கணக்கு அது. அதனால தான் சிலவங்களாம் மாலை வச்சு நூற்றி எட்டு முறை அந்த ஜபம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நூற்றி எட்டு ஜபம், ஆயிரத்தெட்டு ஜபம், லட்சத்தெட்டு ஜபம்லாம் பவர் கூடும், இன்க்ரீஸ் ஆகும், டெவலப்மெண்ட், சுபிட்சம் ஏற்படுமா. தினமும் நீங்கள் ரெகுலராக ஏற்றின்னு வந்தாவே அது கணக்கில் வருமா. தெய்வத்துக்கு தெரியும் எல்லா கணக்கும். தீபம் ஏற்றுறது ரொம்ப முக்கியம். அதே போல் மாதத்துக்கு ஒரு நாளாவது யாருக்காவது ஒருத்தருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு நாளாவது பசுமாடுக்கு சந்தோஷமாக ஏதாவது வாங்கி கொடுங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் தீவனம்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
இதெல்லாம் ரெகுலராக பண்ணணும். அபிஷ்டம், பெரிய அளவுக்கு அனுகூலம், பெரிய அளவுக்கு ஏற்றம், சந்தோஷம், அபிரிதமான முன்னேற்றம் ஏற்படுமா? புரியுதா உங்களுக்கு? உத்தியோகத்தில் அற்புதத்தை ஏற்படுத்துமா? தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுமா? தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீருமா? இதெல்லாம் எதனால்? தீபம் ஏற்றுவதனால். தீபம் மனதார பிரார்த்தனை செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்துலலாம் ஏற்றுவாங்க. குளிக்கணும் அதெல்லாம் கிடையாது, கை கழுக்கணும் குளுக்கணும் அதெல்லாம் கிடையாது. மனசார கை கால் கழுவிட்டு ஏற்றினாவே போதும். மார்கழி மாதம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏன் விசேஷம்னா, எல்லா கோயில்லையும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதனுடைய வேலை நடக்கும். அதனால தான் இருக்கிறதுலே மார்கழி பிரம்ம முகூர்த்தம் வந்து ரொம்ப விசேஷம். எல்லா பிரம்ம முகூர்த்தம் நல்லது. அதில் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம் வந்து எல்லா தெய்வ சன்னிதானங்களும் திறந்துருக்குமா. எல்லா கோயிலும் மார்கழியில் தான் நாலரை மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை அஞ்சு மணிக்காவது ஆரம்பிச்சிருவாங்க. சில கோயிலில் மூணு மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் டெய்லி ஏற்ற முடியல பிரம்ம முகூர்த்தத்தில் கவலைப்படாதீங்க. நீங்கள் பிறந்த கிழமையில் ஒரு நாளாவது ஏற்றுங்க. அப்போ நாலு நாள் தான் ஆகும் மாதத்துக்கு. அதை ரிப்பீட்டாக கொண்டு வாங்க. முதல்ல ரொம்ப சலிப்பாக இருக்கும், ஏற்றி பாருங்கள். ஏற்றி கொஞ்சம் சந்தோஷமாக பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் நாற்பத்தெட்டு வாரம் ஜம்முன்னு வாரம் வாழ்க்கை. ஏதாவது ஒரு ஃபீல்டில் உங்களை காப்பாற்றிடும். மந்திரம் தெரிய வேணாம், ஒன்றும் தெரிய வேணாம், சாமி கும்பிட வேணாம், எதுவும் பண்ண வேணாம், சாமி படம் இருக்க வேணாம், எதுவுமே இருக்க வேணாம். ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு இடம் வேணும். அது தரையாக இருக்கலாம், டேபிளாக இருக்கலாம், திண்ணையாக இருக்கலாம், அலமாரியாக இருக்கலாம். கை கால் கழுவிட்டு மன சுத்தத்தோடு ஏற்றினா போதும். பல்லு விளக்கணும், தலை குளிக்கணும், இதெல்லாம் கிடையவே கிடையாது. பஞ்சமா பாதகமும் தோஷமும் நீங்குமா பிரம்ம முகூர்த்தம். அதே போல் பசுமாடுக்கு சாப்பாடு. ஒரு கோடி ரூபாயில் ஹோமம் பண்ணாலும் பிதிர்தோஷம் இதெல்லாம் கர்மா தீராது.
பசுமாடுகளுக்கு சாப்பாடு கொடுத்தா தான் தீருமா. பசுமாடு வாங்கி கொடுக்குறேன் கோயிலில் கொடுத்து கொடுத்து அந்த மாடு நொடிஞ்சு அதுக்கு தீனி போடாமல் விட்டால் அந்த பாவம் உங்களுக்கு வரும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆ பசுமாடு கொடுத்துட்டேன், காராம்பசு கொடுத்துட்டேன், கண்ணுக்குட்டி கொடுத்துட்டேன், அது உங்கள் எதிரில் ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு எதுன்னா அதை பார்க்கணுமா, மெயின்டைன் பண்ணணுமா. நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தேன், என்னை வந்து இந்த இடத்துல கோயிலில் விட்டு, இந்த கோயிலுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுங்களுக்கு ஏன் வத்தலும் தொத்தலாம் இருக்கு. தனியார் கோயில் மாடுகளுக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மாடுகளுக்கும் அதில் சில கோயில் நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த பாவம் நமக்கு வரக்கூடாதான். ஸோ தீபம் வாழ்க்கையில் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லது நடக்கும். அதனால தான் தீபத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். என்னால் முடியல பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த நாள் காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒம்பது. அதே போல் குளிகை நேரத்தில் தீபம் ஏற்றுங்க. குளிகை வந்துடும், எல்லா கேலண்டர்லேயும் இருக்கும். அதெல்லாம் வளருமா, வளர ஆரம்பிச்சிடும். தீபம் ஏற்றிக்கினே பழக்கப்படுத்துங்க குளிகை நேரத்துலலாம். அப்படியே டெவலப்மெண்ட் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வருவீங்க. ஓகேவா? வாழ்த்துக்கள்.